தீய சாத்தானே, வா என்னிடம். நான் வைக்கும் வேலைகளை செய்து கொடு. புறப்படு.
சொல்லுங்கள், செய்து முடிக்கிறேன்.
நான் அடையாளம் கூறும் அந்த குடும்பத்தை முன்னேற விடாமல் தடைகளை செய். மருத்துவ செலவு ஏற்படுத்திக் கொண்டே இரு. அந்த குடும்பத்தின் நிம்மதியை கெடு. நல்ல செயல்களுக்கு தடை தாமதத்தை ஏற்படுத்து. பதற்றமாகவே அவர்கள் எப்போதும் வைத்திரு. அவர்களின் வியாபாரத்திலும் தொழிலிலும் தொடர் நஷ்டத்தை ஏற்படுத்து. அண்டை வீட்டாரிடம் சண்டை சச்சரவுகளை ஏற்படுத்து. சொந்தக்காரர்கள் மத்தியில் அவர்களுக்கு தலைகுனிவை ஏற்படுத்து.
இதோ செல்கிறேன்.
சில நாட்கள் கடந்த பின் சாத்தான் மீண்டும் வருகிறது.
கூறியவைகள் அனைத்தையும் செய்தாயா? இல்லையா? ஏன் என்ன ஆயிற்று?
சிறிது நாட்கள் அங்கேயே இருந்து அந்த வீட்டை சுற்றி நீங்கள் கூறிய வேலைகளை செய்ய ஆரம்பித்தேன். ஆனால்
என்ன ஆனால்?
அந்த குடும்பத்தில் இருந்து யார் வெளியே சென்றாலும் அவர்கள் கூடவே பாதுகாப்பாக சிவப்பு சேலையில் ஒரு பாட்டியும் சடாமுடியின் ஒரு தாத்தாவும் கூடவே சென்று அவர்கள் மீண்டும் வீட்டிற்கு வரும் வரை பாதுகாப்பாக உள்ளனர். இந்த வீட்டார்கள் சாலையில் செல்லும் போது நாகமும் குறுக்கே செல்வது இல்லை. நாகத்திடம் கேட்டால் இவர்கள் மற்ற மனிதர்களுக்கு கெடுதல் தீங்கு நினைக்காதவர்கள், இவர்களுக்கு வழிவிடுவதுதான் என் தர்மம் என்று அந்த நாகமும் கூறுகிறது.
அப்படியா? சரி விடு, நானே சென்று பார்த்துக் கொள்கிறேன் அந்த சடாமுடியையும் சிவப்பு சிலை பாட்டியையும்.
ஏய் தீய சாத்தானே, நீ எங்களையவா பார்த்து கொள்கிறாய்?
யாரு நீங்கள்? என்னை உங்களால் ஒன்றும் செய்ய முடியாது.
அட முட்டாள் தீய சாத்தானே, என் பிள்ளைகளையவாடா நீ தொட நினைக்கிறாய்? என் பிள்ளைகள் எப்போதும் அறவழியில் சென்று தர்மத்தை நிலைநாட்டுபவர்கள். கோடான கோடி என் பக்தர்களை இடையூறு செய்யாதே. அவர்களுக்கு தீய சாத்தானால் ஒரு பிரச்சனை என்றால் நான் உன்னை விடமாட்டேன், அழித்திடுவேன்.
நீ என்னை அழித்திடுவாயா? பார்க்கலாமா?
இந்த சக்தியிடம் மோதிய சாத்தான்களின் தலை என் காலடியில்தான் உள்ளது. சமயபுரத்திற்கு சென்று பாருடா தீய சாத்தானே. நன்மைக்கும் தர்மத்திற்கும் இடையூறு ஏற்படுத்தவே காலம் காலமாக தீய சாத்தான்கள் தோன்றிக் கொண்டுதான் உள்ளது. தீயவர்கள் ஒன்று கூடி நல்லவர்களை எல்லாம் அழிக்க நினைத்தால் இந்த உலகமே சாத்தான் உலகமாக மாறிவிடும். சாத்தானின் எண்ணம் எப்போதும் ஈடேறாது. இந்த மகாசக்தி எப்போதும் இந்த உலகை காத்து தீமையில் இருந்து பாதுகாப்போம்.
இந்த மனிதர்கள் மீது உனக்கு ஏன் எவ்வளவு அன்பு?
தக்க சமயத்தில் தேடுபவர்களுக்கு சமயபுரத்தாளாக இருப்பேன். காத்து கருப்பு கிட்ட இருந்து என் பிள்ளைகளை காக்க கருமாரியாக இருப்பேன். ஆத்தா என்று என்னை அழைப்பவர்களை ஆயிரம் கண்கள் கொண்டு பார்த்து கொள்வேன். அம்மா என்று அழைப்பவர்களுக்கு அங்காளம்மனாக அவதாரம் கொண்டு பில்லி சூனியத்தை ஒழிப்பேன். ஆடி மாத என் பக்தர்கள் எனக்கு படைக்கும் கூழ் உணவுக்கு நான் அடிமை. உணவு அளித்த இவர்களுக்கு நான் எப்போதும் உரிமை உள்ளவள். போகி பண்டிகையில் கருவாடு தந்தவர்களை அவர்கள் பிரச்சனையை தீர்க்காமல் பாதியில் விட்டுட்டு போக மாட்டேன். உன்னை போன்று காலங்காலமாக நல்ல குடும்பங்களை அழித்தும் நல்லவர்களை வாழ விடாமல் செய்வினை ஏவல் தொழிலை செய்தும் வந்த ஆணவக்காரர்களின் தலையை என் கழுத்தில் மாலையாக அணிந்திருக்கின்றேன். அந்த காளி அவதாரத்தை போய் பாருடா தீய சாத்தானே. எவர் ஒருவர் உண்மையான அன்பாலும் மனமுருகும் தூய பக்தி உணர்வு வேண்டுதலினாலும் என்னை சர்வ காலமும் நினைத்து கொண்டிருக்கிறார்களோ அவர்களே என் பிள்ளைகள்.
அவர்களே என் அன்பான பக்தர்கள். அவர்களின் குடும்பத்தில் நானும் ஒருவர்தான். என் குடும்பத்திற்கு ஒரு பிரச்சனை என்றால் பார்த்து கொண்டு அமைதியாக செல்ல மாட்டேன். அப்படிப்பட்ட அகங்காரம் பிடித்த தீய சாத்தான்களை வெல்வேன். எனது குடும்பங்களை காப்பேன். உனது ஒவ்வொரு ஆட்டத்தையும் நான் பார்த்து கொண்டுதான் இருக்கின்றேன். என் பக்தர்களும் தினந்தோறும் வயது பாகுபாடு இல்லாமல் அவரவர் பிரச்சனைகளை என்னிடம் சொல்லி கண்ணீர் விட்டு அழுது துடிக்கிறார்கள். என் பார்வையில் இருந்து தீய சக்திகள், துர்சக்திகள் மற்றும் செய்வினை, பில்லி, சூனியம், ஏவல் இவைகளை செய்து வரும் கொடிய அரக்கர்களையும் அழிப்பேன். என் பக்தர்களை காத்து பூமியில் நல்லவைகளை நிலைநாட்டுவேன். நாங்கள் கண்டு கொள்ளப்படவில்லை என நீ நினைத்து கொண்டு எல்லை மீறி செல்கிறாய். ஆனால் உன் சாத்தன் வேலைகளை கண்டும் காணாததும் போல் சென்று தக்க சமயத்தில் உன்னை அழிப்பேன். உன்னை மன்னித்து விடுகிறேன், ஓடிவிடு. மீண்டும் என் பக்த கோடி பெருமக்களை நீ தொட்டால் உன் தலையை எடுத்து மாலையாக அணிந்து கொள்வேன். என் திருவடியை பிடித்த பக்தர்களை இனி ஒரு காலமும் தொட்டு விடாதே, உன்னை வென்று விடுவேன். ஏய் சாத்தானே, பார்வதி தாயாக உனக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கிறேன். இனிமேல் இந்த தீய வேலைகளை செய்யாதே. நான் கூறிய பிறகு மீண்டும் செய்தால் என் காளி அவதாரத்தை காட்டி விடுவேன். இதுவரை என் பக்தர்களுக்கு நீ தீங்கு இழைத்ததற்கு அதற்கு நான் கர்மனை அனுபவிப்பாய். சென்று விடு.
தீய சாத்தானையும் திருத்தி திருப்பி அனுப்பிவிட்டாள் ஆயா. திருந்தியவனை திருப்பி அனுப்புவதும் திருந்தாதவனை அழிப்பதும் மகாசக்தி வேலை.
எனது பக்த கோடி பெருமக்களே, உங்களுக்காக நான் இருக்கின்றேன், எப்போதும் இருப்பேன். பக்தர்களே, நீங்கள் என்னிடம் வேண்டுதல் வைத்தவைகளைத்தான் நான் செய்வேன் என்று நினைக்கிறாய். ஆனால் நீ வேண்டாததையும் உன் மனதையும் நான் அறிவேன். உனக்காக உன் தெய்வமாக இந்த ஆதிபராசக்தி தாய் எப்போதும் உடன் இருப்பாள். தைரியமாக இரு என் பிள்ளையே. தீய சாத்தான்களும் ஒரு நாள் மண்ணோடு மண்ணாக போகும். இதுவே சர்வ சக்தியின் கட்டளை. உனக்கும் ஆத்தாதான், இந்த உலகிற்கும் தாய்தான். எதுவும் உன்னை நெருங்க விடமாட்டேன். உன்னுடனே துணையாக நான் இருப்பேன். ஓம் சக்தி, ஓம் பராசக்தி, ஓம் சக்தியே, ஓம் ஆதிபராசக்தியே, அம்மாவே.
நன்றி. சிவபணியே துணை சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.